ஒன்று நாளாகமம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று நாளாகமம் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரத்தை நாம் எடுப்போமே ஆனால், ஒன்று நாளாகமம் சோ நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் தான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ரொம்ப அழகாய் ஒரு வசனம் சொல்கிறது. யாபேசை குறித்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். யாபேசை அவனுடைய தாய் பெற்றெடுக்கும் போது எப்படி பெற்றெடுத்தாங்களாமா? துக்கத்தோடு பெற்றெடுத்தாங்களாம், வேதனையோடு பெற்றெடுத்தாள். ஐயோ, இந்த பிள்ளையும் இப்படி பிறந்துச்சு அப்படின்னு. ஆனா யாபேசனுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம் எதுவா இருந்துச்சு தெரியுமா? அவன் அவனுடைய தாய் தன்னை துக்கத்தோடு பெற்றெடுத்தாலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, தேவனே உம்முடைய கரம், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருக்குமே ஆனால், ஜெபத்தோடு ஆரம்பித்த யாபேசனுடைய வாழ்க்கை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் சகோதரர்களை பார்க்கிலும் அவன் கனம் பெற்றவனாயிருந்தான். இன்றைக்கு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். உங்கள் சொந்தங்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சகோதரர்கள் நடுவிலே நீங்கள் குறைந்து போய் காணப்படுகிறீர்களோ, உங்கள் தாய் தகப்பன் உங்களை பெற்றதை நினைத்து அவர்கள் வருத்தத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, நீங்கள் காரியங்களை கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து ஆரம்பிக்கும் போது நான் நம்புறேன், ஆண்டவர் உங்க சகோதரர்களை பார்க்கிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். சகோதரர்கள் நடுவிலே உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். வெறுக்கிற சகோதரர்கள், வெறுக்கிற தாய் தகப்பனுடைய சமூகத்துல ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்றதற்கு வல்லவரா இருக்கிறார். சோ ஒரே ஒரு முடிவு இன்றைக்கு எல்லாரும் எடுக்க போறோம். தேவரீர், நான் இனி எதை ஆரம்பிச்சாலும், எது ஆரம்பிச்சாலும் ஆண்டவரே நான் ஜெபத்தோடே ஆரம்பிப்பேன், பிரேயரோடே ஆரம்பிப்பேன். நீர் என்னோடு கூட இருப்பீரேயானால், நீர் என்னோடு கூட இருப்பீரேயானால் இந்த காரியம் ஜெயமாய் மாறும், ஜெயமாய் மாறும். ஹல்லேலூயா. நீங்கள் சீடர்களை குறித்து வேதத்திலே வாசிக்கும் போது ஆண்டவர் இந்த ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து அவர் பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதற்கு பிற்பாடு அவர்கள் எல்லாரும் நூற்றி இருபத்தி இருபது பேர் வேதம் சொல்லுகிறது, அவங்க எல்லாரும் மேல் வீட்டு அறையிலே, அந்த சீடர்களுடைய கூட்டம் மேல் வீட்டு அறையிலே ஜெபித்தார்கள்.
அவர்கள் எல்லாம் ஜெபம் பண்ணதுக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல இறங்கினார். அதற்கு பிறகு ஊழியத்துக்கு கடந்து போனாங்க. அவங்க ஊழியத்துல அற்புதம் நடந்தது. அவங்க ஒரு பிரசங்கத்துல அஞ்சாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, மூணாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பெரிய எழுப்புதலை அவர்கள் பார்த்தார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினையுங்கள், ஊழிய ஊழியத்திலே ஊழியக்காரர்கள் ஆரம்பிக்கும் போது கூட ஜெபத்துல ஆரம்பிச்சதுனால பெரிய வெற்றியை பார்த்தார்கள். நீங்கள் இயேசு இயேசு அப்பாவை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக அவர் மலையிலே போய் வனாந்தரத்துல போய் நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணார். உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணதற்கு பிற்பாடுதான் அவர் தன்னுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆரம்பிச்சார். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்கிறது, அனனியா தீர்க்கதரிசியை சந்திக்கிறதற்கு முன்பு அனனியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஒருத்தனை வச்சிருக்கிறேன், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். ஃபர்ஸ்ட் ஒரு தீர்க்கதரிசியினிடத்துல அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதே ஆவியானவர் எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்றாரு அப்படின்னா, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். சோ ஜெபத்திலே ஆரம்பித்த எதுவும் தோல்வியாய் போனதே இல்லை, தோல்வியாய் போனதே இல்லை. ஹல்லேலூயா. முழங்காலிலே நின்று யாரும் வெற்றி அடையாமல் போனதே இல்லை. முழங்கால் தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி. ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே கண்ணை மூடி ஒரே ஒரு சாங் மட்டும் பாடி அடுத்த ஒரு சில வார்த்தைகளை நம்ம சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபத்தை கேட்கும் தேவன் அவர், ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை எங்களுக்கு தந்தருளும். நான் ஜெபத்துலதான் வீக், நான் நிறைய முயற்சி எடுக்கிறேன், நான் நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ராத்திரி பகலா உழைக்கிறேன், ஆனா எனக்கு ஜெபந்தான் எனக்கு வரல. அந்த ஜெப ஆவியை கர்த்தர் தரட்டும். இந்த பீரியட் நம்ம வீட்டுல இருக்கும்போது ஜெபத்தினால நிரம்பட்டும். ஹல்லேலூயா. ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். ஜெபத்திலே தாரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய்யும். ஜெபமே ஜீவ, ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஒரு விஷயம் கூட சொல்லுவோம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஆகாத நோக்கம் சிந்தைதானை ஆகற்றும் எங்கள் நெஞ்சை விட்டு தானானதா கும் மானமெல்லாம் கேட்கும் வாடி கிருபை செய்யும். இப்ப சொல்லுவோம் ஜெபமே ஜெபமே ஜீ. எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய வீடுகளில இருந்து நீங்க சொல்லுங்க. நீங்கள் வேலை ஸ்தலத்துல இருந்து அதை சொல்லுங்க. ஆண்டவரே, அந்த ஜெப மையம், அந்த ஜெப மேகம், எந்த காரியத்தை துவங்கினாலும் ஒரு ஜெபத்தோடு துவங்கக்கூடிய கிருபை தாரும். சொல்லுவோம் ஜெபமே ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்தே. எல்லாருடைய வீடுகளும் எல்லாருடைய இருதயம் அந்த ஜெபத்தினால நிரம்பட்டு. ஜெபமே ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ சாட்சிகள் சொல்ல முடியும். ஜெபம் பண்ணி துவங்கினது, ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சது, எத்தனையோ பேர் இது முடிக்க முடியாதுன்னு சொன்னா கூட ஜெபத்துல ஆரம்பிச்சதை வெற்றியாய் முடிக்கிறதற்கு ஆண்டவர் பலன் தந்தார். வெற்றியாய் முடிக்க ஆண்டவர் பலன் தந்தார். இன்றைக்கு நமக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த தேவாலயம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இதற்கு முன்பாக இருந்த இடத்திலிருந்து அந்த இடத்தை காலி பண்ணணும்னு சொல்ற ஒரு பெரிய சூழ்நிலை வரும்போது எங்கேயுமே இடம் கிடைக்காம, அப்போ அந்த வாடகை இடம் யாருமே கொடுக்க மாட்டேன்ட்டார். அந்த நேரத்துல தான் இருபதாவது சங்கீதத்தை முழங்கால் படியிட்டு, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாரா, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதா. பல மணி நேரங்கள் முழங்கால்ல நின்னு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி திரும்பி வந்து இந்த இடத்தை கேட்டோம். ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். ஆண்டவர் திருச்சபையை ஆசீர்வதித்தார். இந்த திருச்சபையை இந்த இடத்துல கர்த்தர் நிலைப்படுத்தி வைத்துட்டே இருக்கிறார். அதனால தான் பரிசுத்தவான்கள் சொல்லுவாங்கல்ல, மூளைனால முடியாதது முழங்காலால. இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன்ஸுக்கு கூட, வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு கூட சொல்லுங்க, சொல்லுவேன், மகன் நீ எல்லாத்துலயும் மோதி பார்த்துட்ட, நீ எல்லாத்துலயும் மோதி பார்த்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனா ஜெபத்துல மோதிப்பார், பிரேயர்ல மோதிப்பார், பிரேயர்ல நின்னுப்பார், முழங்கால முடக்கிப்பார். நிச்சயமா பெரிய வெற்றியை ஆண்டவர் கொடுக்க வல்லவரா இருக்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். பொதுவாக வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த சாவி எல்லாம் மறந்து வைக்கிற பழக்கம் இருக்கும் பாருங்களேன். எங்கேயோ ஒரு இடத்துல சாவி வச்சிருப்பீங்க, வச்சு தேடி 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 பார்ப்பீங்க, அந்த சாவி கிடைக்காது. உடனே ஒரு சின்ன ஜெபம், குட்டி ஜெபம், ஏசப்பா சாவி எங்க இருக்குன்னு தெரியல ஏசப்பா, நீங்க எங்களுக்கு காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ற அடுத்த ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள கண்டுபிடிச்சிருவீங்க பாருங்க. நிறைய பேர், உங்களுக்கு எத்தனை பேருக்கு அனுபவம் இருக்குன்னு தெரியல, எனக்கு நிறையவே அனுபவம் இருக்குது. ஒண்ணு இல்லை, நிறைய அந்த மாதிரி என்ன தொலைஞ்சு போய் தேடிட்டு இருந்தாலும் அந்த நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஒரு ஜெபம், ஆண்டவரே இந்த மாதிரி கிடைக்கும், உடனே பார்த்தா கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும். அப்போ இந்த சின்ன சின்ன சாவி தொலைஞ்சதுக்கே ஆண்டவர் வந்து காமிச்சு கொடுக்குறாருன்னா நம்ம வாழ்க்கையில ஜெபம் ஒரு ஆதாரமா இருக்கட்டும். சோ நம்பர் டூ, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசின ஒரு வார்த்தை, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒன்றை ஆரம்பிக்கும் போது நீங்க எப்படி ஆரம்பிக்கணும்னா, ஜெப எவ்வளவு பேர் உங்களை வேணும்னாலும் உங்களை பிரஸ் பண்ணி உந்தி தள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அப்படியே முன்னாடி நிக்கலாம். அவ்வளவுதான், இந்த வாய்ப்பு போச்சுன்னா இன்னைக்கு கிடைக்காதுன்ற அளவுக்கு நிக்கலாம். வாசல் திறந்தே இருக்கலாம். பாஸ்டர் பத்து நிமிஷம் லேட் ஆனா கூட அவ்வளவுதான் பாஸ்டர். இல்ல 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 இல்ல, எந்த சூழ்நிலை வந்தாலும் ஜெபம் பண்ணாம ஒரு காரியத்துல கை வைக்காது.
ஜெபிக்காம அப்படி ஜெபிக்காம வைக்க போறது போட்டு விட்டுருங்க, அது வேண்டாம் நமக்கு, அது நல்லா ஆசீர்வாதமா இருக்கு, அதை விட்டுருங்க. ஜெபிச்சு ஆரம்பிங்க. உங்க கரம் மட்டும் இல்ல, உங்களோட கர்த்தர் கரம் இருக்கும், கர்த்தர் கரம் இருக்கும். இனி அதை செய்யுங்க. ஆண்டவர் உங்க பிசினஸ் ஆசீர்வதிப்பார், உங்க குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நீங்க எதை ஒருவேளை இந்த ஜெபத்தை கேட்கிற நிறைய பேர், பாஸ்டர் இந்த காரியத்தை நான் ஜெபிச்சு தான் ஆரம்பிச்சேன், நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி தான் ஆரம்பிச்சேன், அடையாளத்தோடு தான் ஆரம்பிச்சேன், ஆனா பெரிய தோல்வியை பார்த்துட்டேனே, நஷ்டத்தை பார்த்துட்டேன். நான் சொல்றேன், நீங்க சோர்ந்து போகாதீங்க. அந்த அந்த சோதனை, அந்த பிரச்சனை, அந்த குறைவு உங்களுக்கு உங்களை அழிக்கிறதுக்காக வரல. நீங்க ஜெபிச்சு ஆரம்பிப்பீர்களே ஆனால் அந்த காரியத்துல கர்த்தர் ஏதோ ஒன்ன கற்றுக் கொடுக்கிறாரு, வெற்றியை கொடுப்பார். நீங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணி முன்னேறுங்க. அந்த பலனை ஆண்டவரே உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லு.